Hello guys, welcome back to channel. இனிமே நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கோஸ்ட் மல்டிப்ளே கேம் தான் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட விளையாட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேமுக்குள்ளே வந்துட்டோம். கைஸ் எல்லாம் போகலாமா?
போகலாம்.
போலாம். ரன்.
ஆ வந்துச்சு வந்துச்சு, வாங்க வாங்க. ரெக்ஸ் ப்ரோ
ஆ சொல்லுங்கள் ப்ரோ.
எங்கே போகிறோம்?
ப்ரோ இப்போ வந்து எல்லா இடத்தையும் பார்த்துக்குவோம். இந்த கேமோட கான்செப்ட் தெரியுமா ப்ரோ?
கான்செப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் மாட்டிக்கிடுவோம்.
நம்மளாம் எக்ஸ்ப்ளோரரா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ,
அப்பார்ட்மெண்ட் ஏன் ப்ரோ இப்படி குப்பையா போட்டிருக்காங்க?
ப்ரோ அதான் இது அபாண்டன்ட் அப்பார்ட்மெண்ட்.
என்ன ப்ரோ Sound?
அப்ப எப்படி bro?
என்ன ப்ரோ கேமுக்குள்ளே சவுண்ட்லாம் கேட்குது
Bro real லைஃப்ல ஹிட் ஆகுது ப்ரோ.
என்ன ப்ரோ சவுண்டு?
ரியல் லைஃப்ல வாங்க ப்ரோ.
ப்ரோ.
வாங்க ப்ரோ.
இப்போயே எல்லா இடத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த இருக்கிற மாதிரியே எல்லா இடமும் இருக்கணும். ஏதாவது மாறி இருந்துச்சுன்னா அது வந்து அண்ணாமலை.
Okay bro, நைஸ் ப்ரோ, வாங்க ப்ரோ.
ப்ரோ ஏடிஜி ப்ரோ எங்கே ப்ரோ இருக்கீங்க?
அதான் வலையா
எல்லாம் கிளம்பிட்டீங்களா
உங்க பின்னாடி தான் ப்ரோ வந்துக்கிட்டு இருக்கேன்.
அண்ணாமலன்ற
ப்ரோ? அண்ணாமலை அண்ணாமலை.
அம்புலிக்கு அண்ணாமலன்ற
இருங்க இருங்க இருங்க, அப்போ வந்து பட்டன் கொடுக்கலாமா?
ஆ
ஓகே, கீழே கொடுத்தாச்சு.
ப்ரோ வெளில போயிட்டாரு. பாய்
ப்ரோ. ப்ரோ லேட் ஆகுது. சைடில் கொஞ்சம் கிளாஸ்லாம் கொடுத்து பண்ணா நல்லா இருந்திருக்கும் ப்ரோ.
எந் எங்கே ப்ரோ?
இரு, தப்பு தப்பு தப்பு
இல்லை ப்ரோ,
ப்ரோ தப்பு ப்ரோ,
தப்பு தப்பு
ஏழாவது ஒன்று ப்ரோ.
தப்பு ப்ரோ, இது அனாமலி ப்ரோ.
தப்பு
ஏழாவது ஏ மக ஏழாவது
தப்பு தப்பு
ப்ரோ இதே இது ஃபஸ்ட்டு
வந்துட்டா ப்ரோ.
அண்ணாமலை அது
பார்க்குற anomaly number anomaly bro. Street bro உள்ளே வாங்க அனாமலி. இப்போ வந்து ஏடிஜி ப்ரோ கரெக்டாக
ஏழா மாறிடுச்சு ப்ரோ.
ப்ரோ. ஏழா மாறிடுச்சு
பிடிச்சிட்டாரு ப்ரோ.
ஏழா
அப்படி தான் ப்ரோ மாறும் ப்ரோ.
அப்படிதான். ஓகே, இப்போ பொறுமையாக பொறுமையாக போங்க எல்லாரும், பேய் வரும்.
இப்போ தான் ப்ரோ ஒரிஜினல் ப்ரோ. போகிறப்ப எல்லா இடத்தையும் பார்த்துட்டே போங்க
கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேய் இருக்கான், பார்த்துட்டு போகலாம். ப்ரோ ரத்தம் எங்கே இருக்கான் பாருங்க, ரத்தம்.
ப்ரோ. ப்ரோ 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 அந்த இது ரம்பத்தை வச்சு வெட்டுவாங்க ப்ரோ. அவன் ப்ரோ.
ஓடு ஓடு ப்ரோ.
ப்ரோ அப்போ இவன் வந்துட்டானா அம்புலி
ப்ரோ அது அம்புலி இல்லை ப்ரோ, அது ப்ளே இது ப்ரோ, கோஸ்ட் ப்ரோ.
ப்ரோ? அந்த ஒரு படம் வரும்ல ப்ரோ.
ப்ரோ வாங்க, இங்கே வாங்க.
ப்ரோ ஆமாம் ப்ரோ, இந்த ஓடி இருக்கு, என்னை பார்க்காம கூட ஓடுறியா
ப்ரோ அப்படியே அங்கிட்டே ஓட்டம் நம்ம
இருங்க,
ப்ரோ? பார்த்து எஸ்எஃப்எக்ஸ் ஆகி இப்போ துரத்துறியான் ப்ரோ.
நேராக இது கொடுக்குறோம்.
எஸ்எஃப்எக்ஸ் அங்கிட்டு போய் அங்கிட்டு வாயா, இங்கிட்டு வாயா, இந்த பக்கம் ஓடி வா, சைடில் சைடில் ஓடி வாயா, சைடில் ஓடி வா.
நீங்கள் எல்லாம் லாக் ஆகிட்டீங்க ப்ரோ, எல்லாம் லாக் ஆகிட்டாங்க ப்ரோ.
ஏய் என்ன பார்க்குறேன், உசுரா முடிச்சு விட்டான்டா.
அதே முட்டை ஓடி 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 நிமிஷம் ஓடி ஓடி
இங்கே மெடி இல்லைடா, மெடி இல்லைடா, மெடி இல்லைடா.
இருங்க ப்ரோ, இருங்க ப்ரோ. மெதுவாக வந்து இப்போ வந்து பாலா ப்ரோ வந்து காப்பாற்ற போகிறாரு.
ப்ரோ. நீ பார்த்துக்கோ ப்ரோ, வரான் ப்ரோ, பாரு ப்ரோ.
ரெஸ்கியூ டீம் போகுது ப்ரோ.
இல்லை நான் அங்கே போயிட்டேன், வாங்க வாங்க.
ப்ரோ டக்குன்னு போய் காப்பாற்றுங்க ப்ரோ.
நிறைய பண்ண ப்ரோ.
கிளஸ்டில் ஏன் உழப்புங்க.
நான் பார்த்துட்டேன்
யாரா அங்கிட்டு போய் உழப்புங்க. அவன் அங்கிட்டு தான் போயிருக்கான்.
கர்சில் போகிறாப்புல
யார் ரிவே பண்ணுறா?
இந்த
நான் தான் ப்ரோ.
ப்ரோ.
எஸ்எஃப்எக்ஸ்
ஓட்டேன் ப்ரோ, பயந்துட்டேன் பார்த்து.
ஓகே ஓகே, எல்லோரும் இருக்காங்க.
அவ்வளோதான் ப்ரோ. சட்டுப்புட்டுன்னு நம்ம இப்போ எது போயிடணும் எலிவேட்டரில் போய்.
தூக்கி விடுங்க, வேகமா தூக்கி விடுங்க. வாங்க வாங்க வாங்க, அப்படியே
வாங்க
ப்ரோ மொக்கை இந்த
போகலாம்.
ப்ரோ, வாங்க ப்ரோ, ஆ
சைட்லாம் நீங்கள் பார்த்தீங்க ப்ரோ.
இங்கே வாயா வாயா, இங்கே
வாங்க
வரையா ப்ரோ,
வாயா.
ப்ரோ, கொடுங்க ப்ரோ, டக்குன்னு ப்ரோ.
கீழே கொடு,
கீழே ப்ரோ, கீழே ப்ரோ,
கிளஸ்டில் ப்ரோ வாங்க ப்ரோ,
கொடுத்துறவா கொடுத்துறவா.
கொடுங்க ப்ரோ, கொடுங்க ப்ரோ.
கொடுங்க ப்ரோ, கொடுங்க ப்ரோ.
கொடுங்க
ப்ரோ வந்துடுச்சு ப்ரோ.
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
பை
ப்ரோ ப்ரோ உள்ள வந்துட்டா ப்ரோ. ப்ரோ ப்ரோ ப்ரோ
உள்ள அவ்வளோதான்.
ப்ரோ. என்னை முடிச்சு விட்டான் ப்ரோ.
இருங்க இருங்க, ரிவே பண்ணிடலாம் ரிவே பண்ணிடலாம் ரிவே பண்ணிடலாம் ரிவே பண்ணிடலாம்.
இல்லை ப்ரோ, ரிவே பண்ணிடலாம் ப்ரோ.
ப்ரோ என்ன ப்ரோ காணோம்?
ஐயோ போச்சா?
இல்லை இல்லை ப்ரோ, இல்லை
மேலே தானே இருக்கான்.
இந்த ப்ரோ இந்த ப்ரோ.
கீழே ப்ரோ வந்துட்டான் ப்ரோ.
ப்ரோ எனக்கு மெடிக்கிட் இல்ல ப்ரோ,
ப்ரோ என்ன ப்ரோ திறமையான போஸ்ட்ல இருக்காரு.
குத்த வச்சு பாரு, குத்த வச்சு உட்காந்துருக்கும்.
மெடிக்கிட் இல்ல ப்ரோ என்கிட்ட.
இருங்க ப்ரோ, நான் காப்பாற்றிட்டு இருக்கேன் ப்ரோ, வெயிட் பண்ணுங்க ப்ரோ.
இருங்க இருங்க, அஞ்சா ஃப்ளோர் வந்துட்டோம். நம்ம அப்படியே பொறுமையாக போகலாம்.
இருங்க ப்ரோ, நீங்கள் முதல்ல போயிடாதீங்க, கொஞ்சம் ஒருத்தரை காப்பாற்றிட்டு.
சரிங்க, ப்ரோஸ் எல்லாம் வரட்டும், ப்ரோஸ் வரட்டும்.
அவ்வளோதான் ப்ரோ.
அவ்வளோதான் ப்ரோ.
ஓகே வாங்க.
சப்ஸ்கிரைப்பா
இவ்வளோ யாரும் வைப் அடிச்சிட்டு இருக்காரு ப்ரோ.
ப்ரோ. அதே மாதிரி வீடியோஸ் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆமாம் பண்ணிடுங்க.
அதே மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸோட யூடியூபரில் யூடியூப் சேனலில் கீழே கொடுத்து வைக்கிறேன் லிங்க் லிங்க்கில்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
ப்ரோ என்ன ப்ரோ?
ப்ரோ ப்ரோ ப்ரோ
போச்சு. மோமோ பேய் இருக்குது
எங்கே ப்ரோ இருக்குது?
இங்கே. அப்படியே இந்த பக்கம் தான் ப்ரோ இருக்குது.
ப்ரோட்ட மூணு மெடிக்கிட்டு இருக்கு ப்ரோ.
எங்கிட்டு ப்ரோ?
எங்கிட்ட ப்ரோ இருக்கு பேய்?
இங்கே தான் காட்டுச்சு, இங்கே தான் காட்டுச்சு.
ஆனால் இங்கே தான் நாங்கள் இருந்த இடத்துல தான் காமிச்சிது ப்ரோ.
அனாமலி இங்கே என்னமோ எழுதியிருக்கு ப்ரோ.
என்னது ப்ரோ?
இந்த அவ்வளோ எழுதலை.
ப்ரோ ஏதோ என் கையில ஒட்டி இருக்கு.
கையில் ஒட்டிருக்கு.
இங்க பாருங்க ப்ரோ. இந்தா ஏடிக்கு ப்ரோ, என் கையில பாருங்க, ஏதாச்சும் இருக்கா?
வாங்க,
ஓகே, எங்க
இல்லையே.
இங்க பாருங்க ப்ரோ.
காட்டும் ப்ரோ?
அதான் ப்ரோ,
இந்தா இந்தா தூக்கி விட்டேன் பாருங்க ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, இன்னும் கையில் ஒட்டிட்டு இருக்கேன் ப்ரோ.
அதான் ப்ரோ, பாத்ரூம் போகும்போது ஒழுங்கா போகும்.
ரீஸ்பான்
வந்து பார்த்தீங்கன்னா வாங்க வாங்க உள்ளே போயிடலாம். அனாமலி இல்லை, அனாமலி.
ப்ரோ இது ஒரு அண்ணாமலையா இருக்கு வாய்ப்பு இருக்கு ப்ரோ.
Missing ladder.
லேடரா? எங்க எங்க லேடர் இருக்கு ப்ரோ?
ஓ ஆமாம்மா, லேடர் இல்லை, லேடர் இல்லை அங்கே.
சைடுல ஒரு சைடுல ஒரு லேடர் இருக்கும்ல சார்.
ஏ ஆமாடா,
ப்ரோ மறந்துட்டோம்
பார்க்க பார்க்க.
எட்டாவதுல இருந்துடா திரும்பி இப்போ.
ப்ரோ. திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து வருமா ப்ரோ?
ஓகே போச்சு.
சங்கட்டம்டா.
டேய் ப்ரோ ப்ரோ இங்க உள்ள பாருங்க ப்ரோ.
என்ன ப்ரோ அம்மா கரு கருன்னு?
ப்ரோ பேய் ப்ரோ உள்ள பாருங்க.
ஆமா ப்ரோ, உள்ள அவனை அடிச்சு சாகடிச்சிருக்காங்க. கரு கரு ரத்தமா
இங்கே கீழே பாருங்க, ரத்தமாக இருக்கு.
ஆமா ப்ரோ, அதான் ட்ரிபிள் நைன் யாரோ ஸ்பான் பண்ணியிருக்கீங்க.
இருக்கு
நீங்க தான் ப்ரோ.
நான் நான் கூட ஏதோ கீழே போட்டேன்னு சொன்னேன் ப்ரோ.
நீங்க நீங்க கீழே போட்டீங்களா ப்ரோ?
அதான் ப்ரோ.
அதான் ப்ரோ.
இருங்க இருங்க, பொறுமையாக போங்க.
எடுத்த உடனே எனக்கு ஏதோ ஆச்சு கைக்குள்ள.
ப்ரோ. மேலே பேய் ப்ரோ. என்ன ப்ரோ பார்த்துருக்கீங்க? இது அண்ணாமலை தான் ப்ரோ.
ஆமா ப்ரோ, மூஞ்சி இருக்கு ப்ரோ.
எங்க ப்ரோ?
இந்த இங்க பாருங்க
அண்ணாமலை ப்ரோ, மேலே பேய் ப்ரோ.
ப்ரோ ஆ அவ்வளோதான் ப்ரோ. வாங்க ப்ரோ.
இருங்க வந்துக்கிறேன்.
மோமோ ப்ரோ தெரியல யாருன்னு. மோமோ ப்ரோ.
அதான் நான் டக்குன்னு பார்த்தேன், அப்படி கண்டுபிடிச்சேன்.
இந்த இருக்கு பாருங்க லேடர்.
நீங்க தான் ப்ரோ.
போன மேட்ச்சில் இல்லை.
வாங்க வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ.
சரி வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, டக்குன்னு வாங்க ப்ரோ.
பேய் இருக்கு ப்ரோ, இதுல
இருங்க, வரேன்
பேய் இருக்கு ப்ரோ, அனாமலி
பேய் இருக்கு ப்ரோ.
வரேன் வரேன்.
ப்ரோ. வாங்க ப்ரோ.
அனாமலியா? மேல் பட்டன் மேல் பட்டன் கொடுங்க.
இந்தாங்க. ஆ கொடுங்க ப்ரோ.
போயிடுச்சு ப்ரோ அது.
அதான்
வாங்க வாங்க வாங்க, அது மேல் பட்டன் கொடுத்தனே போயிடும்.
One hour later.
Okay guys, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு தடவை மேலே வந்துட்டோம். ரெண்டு தடவை மேலே வந்தும் கீழே போக முடியலை.
என்ன ப்ரோ?
ஓகே, செவன்த் ஃப்ளோர் வந்துட்டோம்.
ப்ரோ.
ஓ
ப்ரோ ஸ்னேக் ப்ரோ.
எங்கே Bro?
எங்க bro?
ஆமா ப்ரோ,
ஆமாம் ப்ரோ,
ப்ரோ இங்க தெரியுதா ப்ரோ?
இருக்கு
ப்ரோ ப்ரோ அது கிட்ட மட்டும் போகாதீங்க, கிட்ட மட்டும் போகாதீங்க. அதை மட்டும் ஆக் ஆக்ரோ மட்டும் பண்ணிடாதீங்க, நம்மளால ஜெயிக்கவே முடியாது
ரிவே பண்ண முடியாது, ரிவே பண்ண முடியாது ப்ரோ.
ப்ரோ. வரையா ப்ரோ.
ப்ரோ. என்ன சொல்லிக்கிட்டே இருக்கேன்
Bro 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 என்னைய
வந்து வந்து நீ ஓடிடு ப்ரோ.
ப்ரோ இங்கே அனாமலி ப்ரோ.
ப்ரோ. இது அனாமலி, நம்ம கீழே போயிருமா ப்ரோ?
ப்ரோ நீ ரிவைவ் பண்ணிட்டு நீ.
லிஃப்ட்ல என்ன இருக்கா ப்ரோ? லிஃப்ட்ல என்ன இருக்கா?
ஆமா ப்ரோ.
சஞ்சய் ப்ரோ எங்க இருக்கீங்க?
லிஃப்ட்ல என்ன?
இந்தா உங்க பின்னாடி தான் ப்ரோ இருக்கேன்.
ப்ரோ லிஃப்ட்டுக்கு வாங்க, லிஃப்ட்டுக்கு வாங்க, லிஃப்ட்டுக்கு வாங்க, லிஃப்ட்டுக்கு வாங்க, லிஃப்ட்டுக்கு வாங்க.
லிஃப்ட்டுக்கு வந்துருங்க வந்துருங்க ப்ரோ.
லிஃப்ட்டுக்கு வந்துட்டு மேல் பட்டன், மேல் பட்டன் கொடுங்க, மேல் பட்டன் கொடுங்க.
நீங்கள் அமுக்கிங்க, பட்டன் அமுக்கிங்க.
நான் ரிவே பண்ணுறேன்.
நான் அமுக்கவா?
மேல் பட்டன், ஆமாம் அமுக்குங்க, மேல்
கொடுங்க ப்ரோ, நான்
சஞ்சய் வந்துட்டீங்களா
பட்டன் அமுக்குங்க.
வந்துட்டேன் bro.
Okay okay okay, அவ்வளோதான்.
bro? தப்பிச்சிட்டேன் ப்ரோ, நல்ல வேலை ப்ரோ.
இந்த கேம்ல ஒரே பிரச்சனைனா ரிவைவ் பண்றது தான் bro.
Creepy writing bro.
Bro
bro இங்கே anomaly bro, anomaly bro.
bro anomaly Bro, வெளியே போகாதீங்க
Sixth floor sixth bro.
bro போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வரோம்
Bro. வேணாம் ப்ரோ.
சுற்றி பார்க்காதீங்க ப்ரோ, நீங்கள் அவுட் ஆயிருவீங்க. சொல்கிற கேளுங்க, உள்ள வாங்க ப்ரோ.
ப்ரோ.
உள்ள ப்ரோ, உள்ள வாங்க ப்ரோ.
ப்ரோ உள்ள ப்ரோ, உள்ள ப்ரோ, உள்ள ப்ரோ.
அந்த பேய் ப்ரோ. ப்ரோ
நான் என்ன ப்ரோ பண்ணுறேன்
என்ன போங்க, நான் ரைட் சைடு போடுறேன்
பேய ப்ரோ. நான் செத்துக்கிறேன் ப்ரோ.
ஆமா ப்ரோ, டைமிங் வேற இருக்கு ப்ரோ.
ப்ரோ.
நாய் ப்ரோ,
ப்ரோ நாய் நாய் பேய் ப்ரோ.
ப்ரோ? ப்ரோ என்ன வெட்டுறான் ப்ரோ.
ப்ரோ இப்போ என்கிட்ட தான் ப்ரோ வரான், என்கிட்ட தான் ப்ரோ இருக்கான் ப்ரோ. அந்த ஓரத்தில் உட்காந்துருக்கான் ப்ரோ, என் கிட்டேயே உட்காந்துருக்கான் ப்ரோ.
நான் பார்த்துட்டேன் ப்ரோ. நான் லிஃப்ட்டுக்குள்ள தான் ப்ரோ இருக்கேன்.
ப்ரோ வந்து அவனை மட்டும் கூட்டிகிட்டு போங்க ப்ரோ, எனக்கு ப்ளீடிங் ஆகிட்டு இருக்கு ப்ரோ.
சங்கட்டம் ப்ரோ.
ப்ரோ
நான் செத்து
ரெக்ஸ் கேமிங் ப்ரோ, சரி ஏடிஜி ப்ரோ, நீங்க என்ன சுத்த வைக்கிறீங்க.
கிரஸ்ஃபீல்டு கிரஸ்ஃபீல்டு.
எனக்கு ரிவே பண்ணவா?
ப்ரோ ப்ரோ உங்ககிட்ட வந்து ப்ரோ எடுத்து ப்ரோ.
ஐயோ
ப்ரோ அவ்வளோதான் ப்ரோ, ரெண்டு
Emotional damage.
தான் இருக்கேன் ப்ரோ.
பேர் செத்துட்டீங்க ப்ரோ நீங்கள். ப்ரோ நீங்கள் மட்டும் தான் இருக்கு. ஏடிஜி சி எஸ்எஃப்எக்ஸ் ப்ரோ.
என்ன ப்ரோ பண்ண இப்ப உங்ககிட்ட இருக்க?
ப்ரோ இல்லை ப்ரோ, தெரில ப்ரோ எனக்கு
A few minutes later.
Bro. இப்போ அனாமலி இருக்கான்னு மட்டும் நீங்கள் தான்
ஒன்லி எஸ்எஃப்எக்ஸ் ஆகி மட்டும்தான் ப்ரோ.
இப்ப நான் என்ன ப்ரோ பண்ண அவனை?
கீழ் இரு ப்ரோ, விளாந்துக்கிறோம், உள்ளாந்துக்கிறோம்.
கீழே
உள்ளா ப்ரோ, லிஃப்ட்டுக்குள்ளா
உள்ள வந்துட்டேன்.
இருங்க ப்ரோ, நான் வந்துக்கிறேன் ப்ரோ, வந்துக்கிறேன் ப்ரோ,
ப்ரோ, லிஃப்ட்டுக்குள்ளா ப்ரோ.
நான் வந்துட்டேன் ப்ரோ.
நான் இருங்க ப்ரோ, நான் வந்துக்கிறேன் ப்ரோ.
கீழ் பட்டன் கொடு ப்ரோ, கீழ் பட்டன் கொடு ப்ரோ.
ப்ரோ அவன்கிட்ட ஏறுறீங்க ப்ரோ.
ஆ அவுட்டா தான் ப்ரோ ஆக போறேன் அவனை.
ப்ரோ வெட்டி விட்டேன் ப்ரோ.
அவ்வளோதான் ப்ரோ.
ப்ரோ தூக்கி எறிகிறான்
என்ன
ப்ரோ உங்க
ப்ரோ,
ப்ரோ
வாரு ப்ரோ, அடிச்சு வந்து பண்ணுறியான்.
தூக்கிட்டான் ப்ரோ.
அடி தூக்கி எறிகிறேன்.
ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவுட் ஆகிட்டோம், வெற்றிகரமாக அவுட் ஆகிட்டோம். இப்போ அடுத்த மேட்ச்சில் நம்ம பார்க்கலாம். கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எஸ்எஃப்எக்ஸ் ஆகியும் கிரஸ்ஃபீல்டும் இது சில பல காரணங்களால் வெளியே போயிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நானூறு எக்ஸ் கேமர் மட்டுமே இந்த கேமை முடிக்கலான்னு ஒரு பிளானில் வந்திருக்கோம்.
ஆமாம் ப்ரோ, அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கோளாறாக இருக்காங்க.
ஆமாம், இப்போ வந்து அவங்கள வச்சு நம்ம முடிக்கவும் முடியல.
சரி வாங்க,
இப்போ நம்ம இந்த கேம் பிளே நல்லா விளாட்லாம். ஓகே ப்ரோ, இப்போ
இந்த தடவை நம்ம வந்து வேக வேகமாக கேமை முடிப்போம் வாங்க.
ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு கேட்குது.
எலிவேட்டருக்குள்ளே வந்துட்டு நீங்கள் வாங்க டக்குன்னு.
இருங்க, இது இருக்காம இப்போ.
இதில் அனாமலி இருக்காது ப்ரோ. இது வந்து நம்ம ஸ்டார்டிங் வந்து எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கணும். இதில் இல்லாதது தான் அனாமலியாக மாறும் ப்ரோ. அந்த மாதிரி கான்செப்ட்.
ஓகே
இப்போ நம்ம கீழே தான் போகணும் ப்ரோ. நீங்கள் வந்து கீழே அமுக்கலாம் மட்டும் போதும்.
ஓகே அமைக்கிடலாம்.
இப்போ இந்த தடவை ஸ்பீட் ரன் பண்ணுவோம் ப்ரோ, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஓகே ப்ரோ, இப்போ நம்ம வேகமாக முடிக்கிறோம் கைஸ். இந்த கேமே முடிச்சு இது பண்ணணும். ஓகே, செவன்த் ஃப்ளோர் வந்துட்டோம். இப்போ செவன்த் ஃப்ளோரில் ஏதாவது அனாமலி இருக்கான்னு பார்ப்போம்.
நீங்கள் அங்கிட்டு போங்க அப்புறம் நான் இங்கிட்டு போகிறேன்.
ஓகே இப்போ பொறுமையாக போகலாம். பொறுமையாக போனால் தான் பேய் இருக்கா இல்லையான்னு தெரியும்.
நம்ம வாட்டுக்கு முன்னாடியே போய் அது ப்ரோ ப்ரோ என்ன ப்ரோ வேகமாக ஓடி போகுது என்னமோ பேயின்னு நினைக்கிறேன்.
என்ன ப்ரோ, என்ன ப்ரோ இது?
இந்த பக்கம் தான் பார்த்து வேகமாக குடுக்குட்டுன்னு ஓடி போகுது.
மோமோ குட்டியா? மோமோ குட்டியாக இருக்க போகுது ப்ரோ. ஓகே, இப்போ இங்கே அனாமலி இருக்க மாதிரி தெரில. டோர் பார்த்துக்குவோம். டோர் ஹேண்டில் ஹேண்டில் இருக்காம பார்த்துக்குவோம்.
ஆமாம் ப்ரோ. இல்லை
இந்த ஹேண்டில் இல்லை ப்ரோ.
எங்கே ப்ரோ?
இந்த இதில் டோர் ஹேண்டில் இந்த மாதிரி ரவுண்டாக இருக்குமா அப்படி?
ஆமாம் ப்ரோ ரவுண்டாக இருக்கும் ப்ரோ. இல்லை காட்டுங்க எங்கே இருக்கு?
இந்த அந்த டோர் ஹேண்டில் பாருங்க
இதில் இருக்குது ப்ரோ.
இருக்கா?
ஆ இதே இருக்குது, எல்லாத்தையும் இருக்குது ப்ரோ.
இந்த மாதிரி இருக்கணும்ல ப்ரோ, இந்த மாதிரி இல்லையா?
அந்த மாதிரி கணக்கு வேறு. டோர் ஹேண்டிலே இல்லாமல் இருந்தால் தான் ப்ரோ அது அனாமலி. சரி வாங்க ப்ரோ உள்ளே வாங்க.
பார்த்து ப்ரோ, எல்லா டோரையும் பார்த்துக்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு அனாமலி இல்லைன்னு தான் நினைக்கிறேன் ப்ரோ.
ஓகே, டோரில் ஹேண்டிலு இல்லை. ஆ இருக்குது ப்ரோ. அனாமலி இல்லைன்னு தான் நினைக்கிறேன் ப்ரோ.
இல்லை தான்.
ஓகே, நல்லா பார்த்துட்டேனா ப்ரோ? இருங்க ப்ரோ.
ஆ பார்த்தாச்சு ப்ரோ.
தலை இங்கே இருந்துச்சா?
இருக்கும் ப்ரோ,
ட்ராயிங் மாதிரி அந்த பார்த்தாச்சு.
நல்லா பார்த்தாச்சு.
கீழ் பட்டன் கொடுத்துடலாமா?
ஆ
அவ்வளோதான், கொடுத்தாச்சு.
ப்ரோ லேட்ரு லேட்ரு பார்த்தாச்சு, சேர் பார்த்தாச்சு.
வேறு எல்லாம் அவ்வளோ இப்போ கரெக்டு தான் ப்ரோ, எதுவும் சொல்லல ப்ரோ.
ஆ எல்லாம் கரெக்டு தான் ப்ரோ.
ஓகே கைஸ், வீடியோ பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். அப்புறம் தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
Bro number floor number தப்பு ப்ரோ.
anomaly அனாமலி அனாமலி
அனாமலி ப்ரோ கொடுத்துருங்க ப்ரோ. மேலே கொடுங்க ப்ரோ.
இருங்க இருங்க, லேட் ஆகும். ஆ கொடுத்தாச்சு.
ஆ மாறிடுச்சு ப்ரோ.
ஓகே, இப்போ நம்ம அந்த ரெண்டு பேர் இல்லைனால தான் டக்கு டக்குன்னு முடிக்க முடியுது. இது ரெண்டு பேரை வச்சுட்டு நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல.
நமக்கு ஒரு சுமையாக இருந்தாங்க
ஆமாம் ப்ரோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, ரெட் கலர் இது இது ஒரு அனாமலி தான்.
ப்ரோ. இது ஒரு அனாமலி ப்ரோ. அடுத்தடுத்து
ஓகே சூப்பர், நமக்கு வரிசையாக கொடுக்குறாங்க.
கேமை ஸ்பீட் ரன் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு நல்ல இது வருது ப்ரோ. வெளியே போயிட்டு வரணும் ப்ரோ ஒரு தடவை.
இல்லை ப்ரோ,
நீங்கள் இல்லை சொல்கிறேன், மொதல் இப்போ போட்டோன்னு பண்ண முடியாது ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, ஆமாம். அது வேறு அந்த அழுத்தம் இல்லை, லேட்டாக அழுத்துற மாதிரி இருக்கும்.
அதுக்கு நீங்கள் ஒரு தடவை வெளியே போயிட்டு திரும்ப உள்ளே வந்துட்டு அமுக்குனீங்கன்னா வந்துடும் ப்ரோ.
ம் ஆமாம் ப்ரோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது ஃப்ளோர் வந்துட்டோம்.
ப்ரோ அதான் ப்ரோ ஃபோர்த் ஃப்ளோர் ப்ரோ.
மெடி எடுத்துக்கிங்க. நம்ம மெடி எடுத்தீங்களா?
இல்லை ப்ரோ.
மெடி எடுத்து வச்சுக்கோங்க ரிவே பண்ணுறதுக்கு. பார்த்தீங்கன்னா பேய் சவுண்டு கேட்குது.
எங்கே ப்ரோ
நான் எங்கிட்ட இருந்து வருவான்னு தெரில.
பேய் சவுண்டா?
சவுண்டு கேட்குது ப்ரோ. அந்த கோடாரி
ஆ ஆமாம் ப்ரோ, நானும் ஆனால் சுற்றி வந்துட்டேனே.
இல்லை ப்ரோ, இங்கே சத்தம் இல்லை. இந்த கதவு, இந்த ரெண்டு கதவுல வந்து வருவாங்க ப்ரோ. டோர் ஹேண்டில்
இல்லை ப்ரோ, அங்கே மூணாவது ஒரு இடம் இருக்குல்ல, அங்கேருந்து கூட வருவான் ப்ரோ அவன்.
டோர் ஹேண்டில் இருக்கான் பார்த்துக்கோங்க.
அனாமலி இல்லைன்னு தான் நினைக்கிறேன் ப்ரோ. ஏன்னா தொன் தொடர்ந்து ரெண்டு தடவை அனாமலி வந்துச்சு ப்ரோ. இந்த தடவை அனாமலி இருக்க வாய்ப்பு இல்லை ப்ரோ.
இது பார்த்தீங்கன்னா அந்த லேடர் எல்லாம் பார்த்து பார்க்க பார்த்தீங்களா?
ஆ பார்த்தாச்சு ப்ரோ.
ஓகே, இது இல்லை தான் நினைக்கிறேன். இல்லை ப்ரோ, மெடிட்டு வச்சிங்களா?
மெடிக்கெட் எடுத்தாச்சு. ஆ
ஓகே, நானும் அப்போ தான் எடுத்தேன்.
அதான் ப்ரோ அனாமலி இல்லை ப்ரோ.
ஓகே, சிம்பிளாக முடியுது.
ப்ரோ அவ்வளோதான் ப்ரோ. அண்டர் ஒன் மினிட்ல முடிச்சிடும் போல இருக்கே ப்ரோ.
இன்னும் ஆமாம் ப்ரோ, மூணு ரெண்டு ஒன்று அவ்வளோதான். இது சவுண்டு கேட்குது இருங்க.
ஆ
இந்த இங்கே இருங்க, தரையாக பாருங்கள்.
மாறுதா ப்ரோ?
நம்ம கீழே போக போக மாறுதுன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப போக ரொம்ப கிரீப்பியாக இருக்குது ப்ரோ.
இருங்க இருங்க இருங்க, பொறுமையாக வாங்க. சோஃபா இருந்துச்சா இருக்குனே.
இல்லை ப்ரோ, கரெக்டாக தான் ப்ரோ இருக்கு
லேட்ரு இருக்குது. Door handle door handle door handle இருக்குது ப்ரோ. நீங்கள் உள்ளே போய் பார்த்தா தெரியும், நல்லா நிறையா இருக்கும்ட்டு. இருங்க, நான் பின்னாடி வரேன்.
ப்ரோ. அதே மாதிரி எல்லா முக்குலையும் பார்த்துக்கணும் ப்ரோ. அந்த நாய் பேய் இருக்க ப்ரோ,
ஆமாம் ப்ரோ, அதெல்லாம் குத்த வச்சு உக்காந்துருக்கோம்.
முக்குலையே பார்த்துட்டு வேறு போக வேண்டியதாக இருக்குது. இல்லை ப்ரோ, அனாமலி இல்லைன்னு நினைக்கிறேன்.
சவுண்டு கேட்குது ப்ரோ.
அது ரொம்ப நேரம் இருந்தானா வெளியே வரும்னு நினைக்கிறேன் ப்ரோ. ப்ரோ சீலிங்கை பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு?
ம் ஆமாம் ப்ரோ. ஆ பார்த்துட்டேன் ப்ரோ, எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
அந்த அனாமலி இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
இந்த ட்ராயிங் பார்த்துட்டீங்களா? இந்த தலை இருக்குது ப்ரோ, இந்த தலை இருக்குது பாருங்க.
எங்கே ப்ரோ? எங்கே காட்டுங்க.
இந்தா.
ஆ, இது ஒரு அனாமலி ப்ரோ.
ஓகே ப்ரோ, வாங்க, நல்ல வேலை பார்த்துட்டோம்.
ஆ
மேலே தானே ப்ரோ?
ஆ மேலே கொடுங்க ப்ரோ. அனாமலி இருந்தால் மேலே. அவ்வளோதான் ப்ரோ, இன்னும் ரெண்டே ரெண்டு ஃப்ளோர் தான் ப்ரோ.
அவ்வளோதான் ப்ரோ, முடிக்க போதும். கைஸ் வணக்கம், வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு பாருங்க. அவ்வளோதான், முடிக்க வரீங்க. ஓகே, ரெண்டாவது ஃப்ளோர் இப்போ தான் வந்திருக்கும்.
ப்ரோ பேய் இருக்கான்னு பார்த்துட்டு போங்க ப்ரோ.
ஃபஸ்ட்டு டைம் ரெண்டாவது ஃப்ளோரு. இதில் மாறிடுச்சு ப்ரோ.
எது ப்ரோ?
இதெல்லாம் அப்படியே மா சோஃபா பாருங்க, கலண்டு அங்கே வச்சுருக்காங்க பாருங்க.
இல்லை ப்ரோ, அது ஸ்டார்டிங் தான் ப்ரோ இருக்கு.
இங்கே பொம்மை இருக்குது பாருங்க.
எங்கே
இந்தா பொம்மை இருக்குது பாருங்க. அது அண்ணாமலை தானே?
ப்ரோ? அது கலெக்டிவ் கலெக்டபிள் ப்ரோ. அது நீங்கள் எடுத்து கலெக்ட் பண்ணலாம்.
கலெக்ட் பண்ணலாமா?
ஆ, எட்டு இது கலெக்ட் பண்ணால் அது ஏதோ ரிவார்ட் தரேன்னு சொன்னாங்க.
ஓ அப்படி வேறு இருக்கா?
ஆ, நல்ல வேலை ப்ரோ. இப்போ நீங்கள் அனாமலியும் கொடுத்துருந்தீங்கன்னா வேஸ்ட் ஆகிருக்கும்.
ஆமாம் ப்ரோ, எனக்கு தெரியாது ப்ரோ.
ரன்னே வேஸ்ட் ஆகிருக்கும்.
அது டோர் ஹேண்டில் இருக்கான் பார்த்துக்கோங்க. நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஆனால் இதில் பொறுமையாக விளாடுவோம் ப்ரோ.
ஓகே,
ஏன்னா பயமாக இருக்குது, எந்த முக்கிலேருந்து வருவாங்கன்னு தெரியாது.
ரிவ்யூ பண்ண முடியாதான். இது டிவி இருக்குது ப்ரோங்க,
டிவி டிவி இருக்கும் ப்ரோ. ப்ரோ ப்ரோ ஹாப்ஸ்காட்ச் ப்ரோ.
கீழே இருக்குது.
நொண்டி நொண்டி இது பண்ணி வச்சுருக்காங்க ப்ரோ.
எங்கே ப்ரோ?
இந்தா இங்கே நான் இருக்கேன் பாருங்க.
ஓ ஆடுறதா? வாங்க வாங்க, அண்ணாமலை தான் அப்புறம் வந்து
ஆ, அது அனாமலி ப்ரோ.
வாங்க வாங்க ப்ரோ, வாங்க.
நான் வந்துடுறேன் ப்ரோ. அனாமலி ப்ரோ, இன்னும் ஒரே ஒரு ஃப்ளோர், ஒரே ஒரு ஃப்ளோர் ப்ரோ.
அவ்வளோதான் ப்ரோ, ஒரே ஒரு ப்ரோ. வந்துட்டீங்களா? உள்ள வந்துட்டீங்களா?
ஆ வந்தாச்சு ப்ரோ, வந்தாச்சு ப்ரோ. சொல்லுங்க ப்ரோ.
அவ்வளோதான் ப்ரோ. அப்பா ஓகே, அந்த ரெண்டு பேர் இல்லை, அதனால டக்கு டக்குன்னு முடிக்க முடியுது.
இல்லாட்டி நம்மளை கோளாறு பண்ணிட்டு இருப்பாங்க.
ரெண்டு பேருமே வந்து இது பண்ணிட்டு இருப்பாங்க.
வந்து ப்ரோ இவ்வளோ சூத்தாக இருக்குது ப்ரோ.
ஓகே, ஒன்றா இவ்வளோ க்ளீனாக இருக்குது.
அவ்வளோ தப்பிச்சிட்டோமா
இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ.
பாருங்க. இந்த இங்கே வழி இருக்கு பாருங்க, இங்கே பாருங்க
ஓ எஸ்கேப் ஏரியா.
ப்ரோ. ப்ரோ ஓடணுமா இப்போ?
ஓ ஓ இருங்க இருங்க, பேய் இருக்குது பேய் இருக்குது, பொறுமையா பொறுமையா
எங்கே ப்ரோ? ப்ரோ எக்ஸ்பே எஸ்கேப் ஆகிட்டோம் ப்ரோ.
இருங்க. இன்ட்ரோ நமக்கு இது போடுறாங்க, கட்சின்னு போட்டுருக்காங்க.
நியூஸ் பேப்பர் நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு ப்ரோ அந்த apartment.
Phone by local police.
Bro அங்கே பாருங்க, அந்த என்டர்மேன் பார்த்துட்டு இருக்கேன் நம்மளை.
ஆமாம் ப்ரோ, அங்கே பாருங்க எத்தனை பேர் இருக்கு பாருங்க.
அனாமலி சர்வேலன்ஸ் ஃபெசிலிட்டி ப்ரோ. இது வந்து ஒரு ஃபெசிலிட்டியாக வச்சு பார்த்துட்டு இருக்காங்க இவங்க தான் எல்லாத்தையும் விடுறது போல்க. எல்லா அனாமலியும் ஒரே இடத்துல இருக்கு.
ஆமாம் ப்ரோ, அப்படியே அந்த இறத்த சவுண்டு ஓரம் அங்கே பாருங்க, நாலு பேர் இருக்குது மொத்தமாக.
சவுண்ட் அதிகம்
ஒரு கீழே ஒரு பேய் இருக்குது, அஞ்சு பேய் மொத்தமாக இருக்குது.
ப்ரோ. கொடூரம் ப்ரோ. அவ்வளோதான் ப்ரோ, ஜெயிச்சிட்டோம் ப்ரோ.
அவ்வளோதான் ப்ரோ. ஆடப்பட்டாங்க வெளியே.
ஓகே, thanks for வாட்சிங் guys, bye.
Okay guys, video பார்த்துட்டு இருக்கவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு பாருங்க. அடுத்து இதே மாதிரி இந்த வீடியோ வேணும்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் ஒரு இடம் இருக்குது, அந்த கேம் ப்ளே பண்ணி நம்ம போட்டோம்னா போடலாம். ஓகே காய்ஸ், உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் ஏடிஜி. பாய்.